அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பொதுவாகவே இறைவன் யாருக்கு என்ன கொடுக்கணுமோ அதை மட்டும்தான் கொடுத்துரும். 9 கிரகங்களுடைய கடாட்சத்தை கொடுத்திருக்கிறானா அப்படின்னா யாருக்குமே அது கிடைத்திருப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப ரேரா இருக்கும். சூரியனுடைய கடாட்சம் இருக்கிறதா, சந்திரனுடைய கடாட்சம் இருக்கிறதா, செவ்வாயுடைய கடாட்சம் இருக்கிறதா, ராகு கேதுகள் வரைக்கும் கடாட்சம் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எல்லா மனிதனுமே எல்லா கடாட்சியும் பெற்று வந்திருக்கிறானா அப்படின்னா இல்லை. அப்ப எல்லா மனிதருக்கும் அந்த ஆசைகள் இல்லாம இருக்குமா? அந்த ஆசைகள் இல்லாம இருக்குமா அப்படிங்கும்போது அந்த ஆசைகள் இருக்கத்தான் செய்யும். அப்ப அதை அடைவதற்கு இலகுவான வழி என்ன? அப்ப நம்ம எதுல ஹீரோ எதுல ஜீரோ அப்படிங்கிறத நம்ம எப்பயுமே நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஹீரோவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கிரக நிலைகள் இருந்து அதை ஆட்டோமேட்டிக்காவே கொடுத்துரும். ஹீரோவாக இருக்கக்கூடிய அமைப்பு நமக்கு இருக்கிற இது எல்லாத்தையுமே கொடுத்துரும். ஆனால் இந்த ஹீரோக்கு எதிர்ப்பதான் ஒண்ணு இருக்குது, ஜீரோ அப்படின்னு. அந்த ஜீரோ என்பது நம்மளுடைய ஜாதகத்தில் சில நட்சத்திரங்களில் கிரகங்கள் இல்லாமல் என்ன சொல்லலாம்னா ஒண்ணுமே இருக்காது. அப்ப ஒண்ணுமே இருக்காதுன்னா வானமண்டலத்துடைய தொடர்பு இல்லாமல் நம்ம அதை அனுபவிக்கவே முடியாது. இது தெரியாம தான் எதிர்நீச்சல் போட்டுட்டு இருக்கிறது. அப்ப எதிர்நீச்சல் போட போட என்ன ஆகும்னா மனம் வெக்ஸ் ஆகும். எதிர்நீச்சல் நம்ம போட போட மனம் வெக்ஸ் ஆகிட்டே வரும். என்னடா எதுலேயுமே ஒரு போராட்டமாக இருக்கிறது அப்படின்னு. அப்ப நாம் எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டே தான் இருக்கோம், ஆனா நடக்க மாட்டேங்குது. அப்ப அந்த நடப்பதற்கு ஒரு கனெக்டிவிட்டி கண்டிப்பாக இறைவன் கொடுத்தா வச்சிருக்கார். அவர் என்ன சொன்னா, அவர் கர்மாவுக்கு தக்கன படைச்சிட்டார். உன்னுடைய கர்மா நீ பிறக்கும் போது என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கும், இல்லாத நட்சத்திரத்தில் இல்லை ஒரு நட்சத்திரம் ஒரு ஒரு இதுல உனக்கு கிடைக்க வேண்டிய விதி இல்லை என்று சொன்னால் அது உன்னுடைய படைப்பினுடைய ரகசியம். அதை நீ தெரிஞ்சுக்கோ. அதுக்கு தான் பாதசாரத்தை கண்டுபிடிச்சானுங்க.
பாதசாரத்துல பார்த்தோம்னா வந்து என்ன சொன்னா கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சிட்டு அப்ப இல்லாத ஒன்றை பெறுவதற்கு அதோடைய லயனங்கள் அதோடைய அமைப்புகளை எல்லாம் நம்ம வந்து அனுபவிக்காம இருக்க முடியாது. அது நம்முடைய தேவைகளாகவே இருக்கும். அப்ப அதற்கு என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு ரகசியத்தை அவர் சொல்லி வைத்தார். அப்படிங்கும்போது அதை நாம் தெரிந்து வந்து செயல்படுத்தணும். சில பேருக்கு வந்து சூரியனுடைய நட்சத்திரங்களில் வந்து இருக்கும். அப்ப அவர்கள் கவலைப்பட வேண்டாம். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் என்ன சொல்லணும்னா மனம் தைரியமா இருக்கும், அவர்களும் கவலைப்பட வேண்டாம். செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் தைரிய வீரியமாகவே இருப்பாங்க. புதனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் கண்டிப்பாக படிப்பு நல்லா இருக்கும். குருவுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் நல்ல சிந்தனை, தெளிவான புத்தி இருக்கும். சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் இல்லறம் சார்ந்த பொருளாதாரத்தில் சிறுவனம் சார்ந்த விஷயத்தில் நல்லாவே இருப்பாங்க. அதே சமயத்துல சனியோடைய நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இருந்தால் கண்டிப்பா தொழிலுக்கு போயிடுவாங்க, அதனால நல்லா இருப்பாங்க. ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் ராகுவுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் போகத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை. கேதுவுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் ஞானம் சவித்துவம் கண்டிப்பாக இருக்கும். இல்லாதவங்களுக்கு தான் இப்ப பிரச்சனை. இந்த இல்லாத நபர்கள் செய்து கொள்ள வேண்டியது அப்படின்னா அந்த இல்லாத நபர்கள் வந்து என்ன சொன்னா ஒரு கிரகத்தில் ஒரு நட்சத்திரத்தில் எந்த கிரகமே இல்லை, ஒரு கிரகம் இப்ப வந்து சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிரகத்துடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகமே இல்லைன்னா உங்களுடைய லக்கணத்திற்கு சூரியனுடைய வீடு பாதிக்கப்பட்டு, சூரியனுடைய வீடு பாதிக்கப்பட்டு. சந்திரனுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகமே இல்லைன்னா சந்திரனுடைய ஆதிபத்தியமுடைய அந்த கிரக அமைப்பு உங்களை பாதிக்கும். அந்த கடக லக்கணம் வந்து கடகம் வந்து உங்களை ஏதாவது ஒரு விதத்தில் வந்து அது வந்து ஒரு வறட்சி தன்மையை கொடுக்கும். செவ்வாயுடைய வீட்டில் வந்து செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் எதுவும் கிரகம் இருந்து இல்லை என்று சொன்னால் உங்களுடைய விருச்சிகமும் மேசமும் கண்டிப்பாக வந்து என்ன அனாதை. புதனுடைய நட்சத்திரத்தில் வந்து கிரகங்கள் இல்லை என்று சொன்னால் மிதுனமும் கன்னியும் அனாதை, அம்மா இல்லாத பிள்ளைன்னு அர்த்தம். அம்மா அப்பா இல்லாத அனாதை, இப்படித்தான் எடுக்கணும். எந்த கிரகங்களோட நட்சத்திரத்தில் கிரகங்களே அதெல்லாம் அனாதைகள் தான். அப்ப குருவோடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்று சொன்னால் குருவோடைய வீடு பூரா வந்து என்ன சொன்னாலும் உங்களுக்கு ரெண்டு வீடு வந்து என்ன சொன்னா 12ஆம் இடமும் காலபுருஷனுடைய 9ஆம் இடமும் அனாதையாக்கப்பட்ட இடங்கள். சுக்கிரனுடைய நட்சத்திரங்களில் வந்து கிரகம் இல்லை இருந்தால் காலபுருஷனுடைய 2ஆம் இடமும் 7ஆம் இடமும் உங்களுக்கு அனாதை. இப்படித்தான் இதை வெட்ட வெளிச்சமா சொல்லணும். இது இப்ப இருக்கிறவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, என்னையா உனக்கு வந்து என்ன பாதிப்பு அப்படின்னு சொல்லாம என்னத்தையோ வந்து எங்கெங்கேயோ சுத்தி ஏதோ சுத்தி வந்து மக்களை வந்து மைண்டை டைவர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது இயற்கத்தான் செய்யும், அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இருந்தாலும் இன்றைய பதிவின் நோக்கம் வந்து என்ன சொன்னா, உங்களுக்கு இல்லாத இடத்தை வலிமைப்படுத்தி கொண்டு வருவதற்கு நான் சொல்லக்கூடிய ரகசியம் தான். ஏற்கனவே வந்து இது சொல்லியிருந்தால் யாரும் திரும்பவும் தெரிஞ்சுக்கிடுங்க. நிறையா சப்ஸ்கிரைபர்கள் வந்து புதிதாக வந்திருக்கிறவர்களுக்கு இப்போ வந்து இது லேட்டஸ்டாக கொடுக்கறதுனால வந்து அவர்களுக்கு இலகுவாக இருக்கும். அப்போ சூரியனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்று சொன்னால் அடிக்கடி தேன் தானம் பண்ணுங்கள். சூரியனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்று சொன்னால் அடிக்கடி தேன் தானம் பண்ணுங்கள். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் கிரகம் இல்லை என்று சொன்னால் தண்ணீர் பாட்டில் வாங்கி தானம் பண்ணுங்க, ஜல தானம் அப்படின்ட்டு. செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் கிரகங்கள் இல்லை என்று சொன்னால் பால் தானம் பண்ணுங்க. புதனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்று சொன்னால் கரும்பு சாறு தானம் பண்ணுங்க. குருவோடைய நட்சத்திரத்தில் கிரகங்கள் இல்லை என்று சொன்னால் நெய் தானம் பண்ணுங்க. சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இல்லை என்று சொன்னால் தயிர் தானம் பண்ணுங்க. சனியோடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்று சொன்னால் இளநீர் தானம் பண்ணுங்க. ராகுவோடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்று சொன்னால் சந்தனம் தானம் பண்ணுங்க. கேதுவுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்று சொன்னால் வில்வ ஜலம், ஒரு கிளாஸ்ல தண்ணி வச்சு அதுல வில்வத்தை போட்டு வச்சால் அதான் வில்வ ஜலம். சரி, அப்படி முடியல அப்படின்னா இது தர்ப்பை புல் தானம். தர்ப்பை புல் தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் கேதுவுடைய ஆதிபத்தியம் வந்து உங்களுக்கு வலிமையாக இருக்கும். அப்ப இதெல்லாம் வந்து என்ன சொன்னா, தேன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இல்லை, தேன் நம்மளே சாப்பிடலாம், அந்த பலன் கிடைக்கும். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை, அடிக்கடி போய் தண்ணீர் அதிகமாக குடிக்கணும். செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னு பால் நீங்களே சாப்பிடலாம். புதனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்று சொன்னால் கரும்பு சாறு நீங்களே அடிக்கடி குடிக்கலாம். குருவுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை, நெய் ஊற்றி சாப்பிடுங்க. சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இல்லை என்று சொன்னால் அடிக்கடி தயிர் சாதம் சாப்பிடுங்க. சனியுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்று சொன்னால் இளநீர் சாப்பிடுங்க. ராகுவுடைய நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இல்லைன்னா அடிக்கடி நெற்றியில் வந்து சந்தன திலகமிடுங்கள். கேதுவுடைய நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இல்லை என்று சொன்னால், கேதுவுடைய நட்சத்திரத்தில் கிரகங்களா தர்ப்பை புல் தானம் பண்ணலாம். அல்லது வில்வத்தை வந்து ஒரு தண்ணி ஒரு டம்ளர்ல 100 மில்லி தண்ணி வச்சு அதில் ஒரு நைட்டு வந்து வில்வ இலையை வந்து 2 இலையோ 3 இலையோ போட்டு அந்த தண்ணீரை காலையில் பல்லு விளக்கிட்டு நல்லா குடித்தீர்கள் என்று சொன்னால் அந்த கேதுவுடைய ஞானமும் சவித்துவமும் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப ஒரு கிரகத்துடைய இடத்தில் ஒரு நட்சத்திரத்தில் வந்து ஒவ்வொரு கிரகத்திற்கும் 3 நட்சத்திரங்கள் இருக்கும். அந்த கிரகத்தில் அந்த நட்சத்திரங்களில் எந்த கிரகம் உட்காரவில்லை என்று சொன்னால் அது மனிதனுக்கு பாதிப்பை கொடுக்கும் என்பது கண்கூடான உண்மை. அதுல எந்த வித மாற்றமே கிடையாது. அப்ப நம்ம அடிக்கடி என்ன சொல்றான்னா வந்து அந்த கிரக காரத்துவ உணவுகளை அடிக்கடி சாப்பிடுவதனாலும் பெர்ஃபெக்டா உங்களுக்கு வந்து வேலை செய்யணும்னா நான் சொன்ன இந்த ஐட்டங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். நிறைய வந்து என்ன சொன்னா வந்து பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது. தானமும் பண்ணலாம், நம்மளும் சாப்பிடலாம். இதை பரீட்சித்து பாருங்கள் என்று சொல்ல மாட்டேன். ஏற்கனவே பரீட்சித்து பார்த்து எல்லாம் வந்து அதனால் ஒரு நன்மை இருக்கிறது என்பதை தெரிந்து தான் நம்ம பேசுகிறோம். இருந்தாலும் உங்களுக்கு இது வந்து ஒரு வெற்றிக்கு வழி. இப்போ ஒரு அரசாங்க உத்தியத்தில் இது வந்து வேலை கிடைக்கணும். அப்போ நீங்கள் அடிக்கடி தேன் உங்கள் இதில் வந்து சூரியனுடைய சாரத்தில் எந்த கிரகமும் இல்லை என்று சொன்னாலும் அடிக்கடி தேன் தானம் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். சந்திரனுடைய சாரத்தில் வந்து கிரகம் இல்லைன்னா வீடு வாசல் கட்டுவதில் ரொம்ப கஷ்டம் இருக்கும். அதனால தண்ணீர் தானம் பண்ணுங்க. செவ்வாயுடைய ஸ்தானத்தில் கிரகத்தில் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய தைரியம் பாதிக்கப்படும், மண்மனை பாதிக்கப்படும். அதனால பால் தானம் பண்ணுங்க. புதனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்று சொல் படிப்பு கம்மியாகி போயிடும். அதனால கரும்பு சாறு தானம் பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். குருவுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை நெய், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இல்லைன்னா தயிர், சனியுடைய நட்சத்திரத்தில் இல்லைன்னா இளநீர், ராகுவுடைய நட்சத்திரத்தில் இல்லைன்னா சந்தனத்துல திலகம் இடுங்க. கேதுவுடைய நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இல்லைன்னா வில்வ ஜலம் வந்து தானம் பண்ணலாம், குடிக்கலாம். தர்ப்பை தானம் பண்ணலாம், குடிக்கலாம். இதெல்லாம் ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட சின்ன சின்ன நுணுக்கங்கள். பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து எல்லாரும் அவங்களுடைய பாதசாரத்தை நல்லா செக் பண்ணுங்க. செக் பண்ணி எதுல இல்லையோ அதை நீங்க வந்து உங்களுக்கு அந்த கட்டம் என்ன ஆதிபத்தியம் உடையதோ அந்த இடத்தில் வந்து பிழைகளும் பிரச்சனைகளும் வராமல் இருப்பதற்கு இது உங்களுக்கு ரொம்ப கை கண்ட மருந்து என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.